Kallakurichi நாடாளுமன்ற உறுப்பினர் காமராஜ் சென்ற கார் வாழப்பாடி அருகே உள்ள மின்னாம்பள்ளியில் டயர் வெடித்து கவிழ்ந்தது. இதில் எம்பி காமராஜ் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினார். இது தொடர்பானது கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் திருமலையிடம் கேட்கலாம். திருமலை, இந்த விபத்து எந்த இடத்தில் நிகழ்ந்தது? தற்போது எம்பி காமராஜ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளாரா? அவரது நிலை என்ன? கூடுதல் தகவல் சொல்லுங்க.
இந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் இருபத்தி ஒன்னாவது பிறந்தநாளை ஒட்டி சேலம் மாநகராட்சிக்கு உட்பட்ட மணிமண்டபத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஜெயலலிதாவின் திருவுருவ சிலைக்கு வந்து மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில வந்து அமைச்சர், அதாவது செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் கடம்பூர் ராஜு பங்கேற்க பங்கே பங்கேற்றுள்ளார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக kallakurichi நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் காமராஜ் அவர்கள் வந்து கள்ள கள்ளக்குறிச்சியிலிருந்து சேலம் தனியாக கார் காரில் மூலம் வந்து கொண்டிருந்த போது சேலம் வாழப்பாடி அருகே உள்ள மின்னம்பள்ளி என்ற இடத்தில் வந்து கொண்டிருந்த பொழுது, அதாவது ஒரு இருசக்கர வாகனம் முன்னாடி குறுக்கே செல்ல முயற்சித்த போது அது அது அந்த வாகனத்தின் மீது மோதாமல் இருப்பதற்காக இவர் வந்து அதாவது பிரேக்கை வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. இந்த இது வந்து இந்த பிரேக் ஃபெயிலியர் ஆனதுனால கார் வந்து உடனடியாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்து வந்து இந்த விபத்தின் காரணமாக அவருக்கு பலத்த காயம், அதாவது கைகளில் வந்து பய பலத்த காயம் அடைந்தது. அருகில் உள்ள பொதுமக்கள் அந்த விபத்துல இருந்து அவரை மீட்டு அருகில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவமானது காலை ஒன்பது ஒன்பது முப்பது மணி அளவில் நட நட நடந்துள்ளது. இதையடுத்து அருகில் உள்ள காரிப்பட்டி போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விபத்து குறித்த காரணம் அறிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஏற்கனவே நேற்று villupuram எம்பி ராஜேந்திரன் கார் விபத்து ஒன்றில் உயிரிழந்துள்ளார். தற்போது மீண்டும் இதேபோல ஒரு கார் விபத்து நிகழ்ந்துள்ளது. இது அதிமுக வட்டாரங்களிடையே இல்ல அரசியல் வட்டாரங்களிடையே எப்படி பார்க்கப்படுகிறது திருமலை?
அதாவது குறிப்பாக எம் vllupuram நாடாளுமன்ற உறுப்பினர் இறந்ததை அடுத்து, விபத்தின் மூலம் இறந்ததை அடுத்து இன்று kallakurichi நாடாளுமன்ற உறுப்பினரின் கார் விபத்துக்குள்ளானது அதிமுகவுடைய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்தாலும் இந்த விபத்தில் வந்து அவருடைய பலத்த காயம், அதாவது கைகளில் மட்டுமே காயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் பெரும் அசம்பாவிதம் ஏற்படவில்லை. இருந்தாலும் தொடர்ந்து இந்த மாதிரி விபத்துகள் நடப்பதனால் அதிமுக இடையே கொஞ்சம் அச்சத்தில் உள்ளனர். கார்த்திகா, தொடர்ந்து இந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த காமராஜ் அவர்கள் கையில் வந்து அடிபட்ட பிறகு அவர் சிகிச்சை அளிக்கப்பட்டு மீண்டும் வீடு திரும்பியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கண்டிப்பாக திருமலை,
கார்த்திகா.
இந்த விபத்தில் இவருக்கு லேசான காயம் மட்டுமே கையில் ஏற்பட்டுள்ளது என்றும் தற்போது அவர் வீடு திரும்பியுள்ளார் என்றும் தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. செய்தியாளர் திருமலை இது குறித்த தகவல்களை பகிர்ந்து கொண்டார். நன்றி திருமலை.